ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு வராதுக்கு வருது அப்படின்னு நான் வீடியோ சொல்லியிருந்தேன்ல, வீடியோவில் அதுக்கு சொல்லியிருந்தீங்க. பாப்பாவை பத்திரமா பார்த்துக்க ஜெயா, பாப்பா வர முட்டி போட்டு நவுற ஆரம்பிச்சிட்டால அது இதையும் பிடிச்சிருவா போயிட்டா, எதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நான் பாப்பா பத்திரமா தான்க்கா பார்த்துக்கிறேன், இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அந்த பாம்பு வந்து எந்த டைமில் வரும்னு நமக்கு தெரியாதுல்ல, அவ வர முட்டி போட்டு போகிறாள், எங்கேயாவது பிடிச்சிருவாளான்னு சொல்லி ஒரு பயம் எனக்கு. அதுக்கப்புறமா என்னோடய அம்மா கிட்ட நான் கேட்டேன். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வேப்பிலை மஞ்சத்தூள் அரைச்சி வீட்டை சுற்றிட்டு தெளி வராது அப்படின்னு என்னோடய அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாம்பு வராததுக்கு ஏதோ ஒரு செடி பேர் சொன்னாங்க, அந்த செடி வீட்டில் நட்டு வச்சா வராது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேர் நான் மறந்துட்டேன் உண்மையாலுமே. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாம்பு வீட்டுக்கு வராத அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாமே எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள், எனக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பா வந்து அவங்க அப்பா மாதிரியே இருக்கா ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாப்பா வந்து ஒரு ஒரு சாடைக்கு ஃபுல்லாக அவங்க அப்பா மாதிரி தான். அவங்க அப்பா சின்ன வயசு ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது, நாளைக்கு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே பாப்பா அவங்க அப்பா மாதிரி தான் ஒரு சாடைக்கு, நீங்கள் ஒரு சாடைக்கு அவங்க அப்பா மாதிரியும், ஒரு சாடை அவங்க என்னோடய நாத்தனார் இருக்காங்கள்ல அவங்கள மாதிரி பாப்பா தெரியவாளே. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, நான் ஒடிசாவுக்கு வந்து உன்னை கண்டிப்பாக வந்து பார்க்குறேன் ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காண்டி நான் வெயிட்டிங்க்கா, சீக்கிரமாக வாங்க, உங்களுக்காண்டி நான் வெயிட் பண்ணுறேன். நானும் பாப்பா வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் போகலாம். நம்ம நான் உங்களுக்கு போய் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கல ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஒடியா கல்ச்சரில் வந்து அரிசி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த எப்படி சொல்கிறதுனா, நெல் இருக்குல்ல, நெல்லை வந்து நம்ம இப்போ எப்படி நம்ம கல்யாண வீட்டெல்லாம் எப்படி இது பண்ணி முளைய, எனக்கு உண்மையாக மறந்துட்டோம், நவதானியங்கள்லாம் போட்டு செடி வளரும்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு ஃபங்க்ஷன் தான் இது ஒடிசாவில். இது எதுக்கு எதுக்கு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி நம்ம அரிசி வேலை பண்ணி முடிச்சுட்டு வயலில் வந்து பூ வரும், அந்த டைமில் பண்ணுற இது. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம ஊருக்குள்ளே இந்த இடத்துல நான் போனதே இல்லை ஒன் டைம் கூட. இந்த வீடியோ வந்து பக்கத்து வீட்டு பை அக்கா இருக்காங்க, அவங்க எடுத்துகிட்டு வந்த வீடியோ, அவங்க மொபைல்லேருந்து நான் எடுத்துக்கிட்ட அந்த வீடியோ. அந்த அக்கா மொபைலில் ரீசார்ஜுமே இல்லையே. அதுக்கப்புறம் என்னோடத்துலையுமே எம்பி வேறு முடிஞ்சிருச்சு, அதனால தான் என்னால் இது பண்ண முடியல. இப்போ வந்து நான் நைட்டு தான் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு வீட்டுக்கார்ட்ட சொல்லி வீட்டுக்காரர் கொஞ்சம் எம்பி போட்டு விட்டாரு. சரி நான் ஃபோன்லேயே நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க எனக்காண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சின்ன கட்டில் மாதிரி இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் வந்து இங்கே ஒரு பொண்ணு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை கழுவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு போவாங்க. மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நெல் வச்சு பூஜை வச்சு நட்டு வச்சு இது பண்ணுவாங்க. அது எல்லாமே நான் மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்கும்போது. நான் போகல, பாப்பா இருக்கல, பாப்பா வச்சுட்டாங்களா, எனக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி நான் போகலை. நான் அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நைட் ஆகிடும். அவங்க எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இந்த இடத்துல பூஜை பண்ணுவாங்களே. இந்த எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு பேர் சொல்லி ஏதோ பூஜை பண்ணுவாங்க, அது நமக்கு சரியாக தெரியாதுல்ல. நம்ம அங்கே தான் இப்போ நான் அங்கே போயிட்டு பக்கத்து வீட்டு தம்பி தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தான், நான் ஃபோன் கொடுத்தேன். இப்போ நானுமே ரெடி ஆகிட்டேன். நான் இப்போ அங்கே தான் போகிறோம். சரி வாங்க நம்ம போகலாம். நான் இப்போ அங்கே ரெடியாகி இங்கே வந்துட்டேன். இப்போ எல்லாமே டான்ஸ் ஆடுறதுக்காண்டி பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அங்கே ஒரு பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் பாட்டு பாடி பாட்டு பாடி அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. அவங்க பாட்டு பார்த்து நான் ஒரு இதுல உங்களை நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க தெரியுமா? அதுலேயே ஒரு ஆறு அஞ்சு ஸ்டெப்பு, ஏழு ஸ்டெப், பத்து ஸ்டெப்பு கூட இருக்குமே. ஆனால் அந்த ஒரே மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவங்க போகிற ஸ்டெப்பு அந்த மாதிரி இருக்குமே. அவ்வளோ சூப்பராக ஆடுவாங்க. அந்த சின்ன சின்ன குழந்தைங்க ஆடுறத பார்த்தாலே எனக்குலாம் அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. பாப்பா கொஞ்சம் கூடமே தூங்கவே இல்லை. நீங்கள் பாப்பா ரியாக்ஷன் பாருங்கள். உங்கள்கிட்ட வீடியோவில் அடுத்தது பாப்பா இதுதான் வரும். கொஞ்சம் கூட பாப்பா தூங்க நல்லா என்ஜாய் பண்ணா. இங்கே பாருங்கள் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக லேட்டாக போயிருந்தோமே. ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்டு நாங்கள் போகிறதுக்கு டைம் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் தூங்கிட்டாளா, அவளுக்கு தூங்குற டைமில் எழுப்ப வேண்டாம்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். அவர் மாமியார் சொன்னாங்க, பாப்பா தூங்கி எந்திரிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னார். மாமனார் அங்கே போயிருந்தாரா, அதனால் மாமனார் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். பாப்பா ரியாக்ஷனை பாருங்கள். இப்போது கொஞ்சம் கூட பாப்பா தூங்கவே இல்லைங்க. எப்படி இது பண்ணி பார்க்குறாள் பாரேன். ஒரு புதுசாக பார்க்குற மாதிரி லைட்டு அந்த மோளம்லாம் இது பண்ண அவளுக்கு ஆசையாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட தூங்காமல் அவ்வளோ இதாக சூப்பராக பார்த்துக்கிட்டு இருந்தா பாப்பா. இப்போ நான் உங்களுக்கு உண்மையான சவுண்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்த இதில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவங்க ஒரு நாலு பேர் இங்கே டான்ஸ் ஆடுவாங்க. பாய்ஸ் தனியாக நின்று கீழே பாட்டு பாடி அவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? நான் ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறேன். ஆனால் முன்னாடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் போனதில்லை அங்கெல்லாம். எனக்கு ஒரு மாதிரி கூச்சப்பட்டு நான் போக மாட்டேன். ஸோ இந்த டைம் நான் உங்களுக்காண்டி நிறைய பேர் கேட்குறீங்க, உங்களோட பாரம்பரியத்தெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காண்டி தான் இன்றைக்கி நான் போயிட்டு நாங்கள் வீடியோ எடுக்கலாம் போயிருந்தேன். நைட்டு பண்ணது இது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு பொம்பளைங்களாம் தனியாக, பாய்ஸ் தனியாக, கேர்ள்ஸ் தனியாக, பாய்ஸ் தனியாக நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. சூப்பராக இருக்கும் மோளம் அடித்து அவ்வளோ. ஆனால் சவுண்டு வந்து நான் உங்களுக்கு இதில் காமிக்கிற பாருங்கள். ரியல் சவுண்டு ரியல் பாட்டு பாடுனது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மறக்காமல் காமிக்கிற பாருங்கள். நீங்கள் உங்கள் அதுலேயே அவங்க சின்ன சின்ன குழந்தைங்க கூட அவ்வளோ ஸ்டெப்பு அழகாக போட்டாங்க தெரியுமா? சூப்பராக இருந்துச்சு அவங்க போட்ட ஸ்டெப்பு எல்லாமே சூப்பராக ஒன்று ஒன்றா. அதுக்காட்டி பாப்பா வர அழுகலை பாப்பா ரொம்ப டைம் அங்கேயே நின்று சிரிச்சுக்கிட்டு அவள் நகர ஆரம்பிச்சிட்டாளா, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காளே. அவளை பிடிக்கிறதுக்கு எனக்கு பெரும் பாடாக ஆயிடுச்சு. நான் இப்படி உட்கார வச்சு அவள் அங்கே ஓடி போயிடுறா, மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இவங்க இந்த சைடில் அவங்க மோளம் அடிப்பாங்க, இந்த சைடில் அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரி தான். அந்த சின்ன சின்ன பிள்ளைங்கள பாருங்களேன், அவங்க எப்படி அந்த பூவெல்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் குண்டு மல்லி, கனகாமரம் அந்த மாதிரி பூவும் இருக்கலாம். அது வந்து பிளாஸ்டிக்கில் இங்கே பேப்பர் பூவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பூ வச்சு அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? நாங்கள் ரொம்ப டைம் நைட் ஆகிடுச்சு, நாங்கள் இருக்கல. நாங்கள் கொஞ்சம் டைமே நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் கல்ச்சருக்காண்டி ஒரு சாரீ வச்சுருப்பாங்க. நான் கட்டிக்கிறதில் ஒயிட்டு ரெட்டு சேர்த்து அந்த சாரீ தான் எல்லாமே கட்டிட்டு ஆடினாங்க. இது வந்து அவங்க பூஜை பண்ணவங்க மட்டும் முன்னாடி ஆடிருந்தாங்களே, அவங்க போய் தண்ணி குடம் எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, அவங்க மட்டும் சீக்கிரமாக முன்னாடி ஆடினது இது. அவங்க பின்னாடி ஆனது உங்களுக்கு கண் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து முடிங்க, அதுக்கப்புறம் நான் பின்னாடி உங்கள்கிட்ட காமிக்கிறோம் அந்த கல்ச்சர் ட்ரெஸ்ஸோட போட்டு டான்ஸ் ஆனதை.
அதுக்கப்புறம் என்னையுமே கூப்பிட்டாங்க, வா நீனுமே வந்து டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுல்ல, அவங்க போகிற ஸ்டெப்பு எல்லாம். ஒரு காலை பின்னாடி வச்சு, ஒரு காலை முன்னாடி வச்சு, அதுக்கப்புறம் சைடில் வச்சு, அந்த சின்ன குழந்தைங்கள பாருங்களேன், அவ்வளோ க்யூட்டாக ஆடிருந்தாங்களே. அதுக்கப்புறம் இது பக்கத்து வீட்டு தம்பி தான், நான் போய் கொடுத்தோம், போய் வீடியோ எடுறா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்டு தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் மாமியார் பாப்பா நாங்கள் மூணு பேருமே சாப்பிட போயிட்டோம். அந்த கேப்பில் தான் தம்பி இந்த வீடியோ எடுத்தான். என்னென்ன சாப்பிட கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க பூரி, அதுக்கப்புறம் பூந்தி அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து சாதம் தான், சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் சாப்பாடு, அப்பளம், உருளைக்கிழங்கு அது எல்லாமே சாப்பிட்டோம். பொரியல் மாதிரி வச்சு கொடுத்தாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து ஃபோன் தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானே, சரி வீடியோ எடுக்குதோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட ஃபோன் கொடுத்து நான் வந்துட்டேன். இப்போ நீங்கள் ரியல் சவுண்டை நீங்கள் பாருங்கள், இப்போ எப்படி ரியலாக சவுண்டை பண்ணி அவங்க எப்படி மோளம் அடித்து டான்ஸ் ஆடினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நான் இது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க எப்படி ரியலாக சவுண்டு பண்ணி டான்ஸ் ஆடினது. நிறைய ரொம்ப கத்திக்கிட்டு இது பண்ணாங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லணும்னு சொல்லிட்டு தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இது பாப்பா, பெரியம்மா பாப்பா, பாப்பா முறையாக வேணும் எனக்கு. அவள் தலையில் அவளுக்கு முடி இல்லை, ஒரு மாதிரி கிப்பி வெட்டி விட்டுருக்காங்க. அவள் முடியல அவள் தலையில் பாருங்க ஒரு கிளிப்பு போட்டு, அதுக்கப்புறமா அவளுக்கு சுற்றி அந்த பிளாஸ்டிக் பூ சுற்றி இது பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இது பக்கத்து வீட்டு பாப்பா, இவளுக்கு வந்து பல்லு முளைஞ்சிருக்கு. நான் பல்லு காட்டு அப்படின்னு சொன்னேன்னா அவள் சிரிப்பா, உன் பல்லு காட்டுமா அப்படின்னு சொன்னால் பல்லு காட்டுவாள். அவள் ஹேன்னு பல்லு காட்டுனா அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்பவே அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்துருக்கேன், ஒரு மாதிரி சாங்கு பாடி இவங்க சாங்கு பாடுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க ஆடுவாங்க அந்த மாதிரி. இப்போ பாருங்கள் கல்ச்சர் டான்ஸ் வந்து அந்த எல்லாமே சாரீ கட்டி ஆடுறாங்க பாருங்கள், சேம் சாரீ. நாங்கள் வந்து சீக்கிரமாகவே நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா ரொம்ப நைட் ஆகிடுச்சு, இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி போகலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கம்மா நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார்கிட்ட சொன்னேன். சரி மாமியார் அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் ஆடிட்டு இருந்தாங்க. இவர் ஒரு பத்தொம்போது இருபத்தஞ்சு அந்த மாதிரி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. சொந்தக்காரங்க வந்து வந்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க. வேறு வேறு ஊர்லேருந்துலாம் வருவாங்க தெரியுமா டான்ஸ் ஆடுறதுக்கு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் டைம் தான் அங்கே இருந்தோம். ஃபோன் வந்து பக்கத்து வீட்டு தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வரான் பார்த்தே, இது வந்து என்னோடய கொழுந்தனார். இப்போ அங்கே தான் உட்காந்து பூஜை பண்ண இடம் அது. இப்போ வந்து தம்பி எந்திரிச்சு வந்துட்டு அங்கே அண்ணா உட்காருவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்காங்க, இருக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து நெய்யை வச்சு இது எப்படி சொல்கிறதுன்னா விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் அங்கே ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் ஓகே இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் தூங்க தான் போகிறோம். பாப்பா சேட்டையை பாருங்கள், கொஞ்சம் கூட வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிடிச்சி அது இதையும் பிடிச்சி ஆட்டி இழுத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் தூங்க தான் போகிறோம். ரொம்ப நைட் ஆகிடுச்சு பாருங்கள், கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிற மூஞ்சி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காண்டி. ஏன்னா இந்த டைமில் பக்கத்து வீட்டு தம்பிலாம் அங்கே இருக்கிற நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோமே, காலையில் தான் அவங்கக்கிட்ட நான் பார்க்க முடியும். சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம தூங்குற வேலை தான். பெட்ஷீட்லாம் போட்டதுக்கப்புறம் தூங்க வேலை தான். வாங்க நம்ம தூங்கலாம், காலையில் பார்க்கலாம் ஓகேவா. இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி டான்ஸ் ஆடினாங்க, எப்படி இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எதாவது பிடிச்சுன்னு சொல்லிடுச்சு.
மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends.